ஊராட்சி மன்ற தலைவர் நாகராஜன் அவர்களும் ஒன்றிய குழுவை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
பழத்தை எறிவதற்கு எடுக்கக்கூடிய ஒரு ஆற்றல் படைத்த மாண்புமிகு முதல்வர் தளபதி ஸ்டாலின் அவர்களுடைய முக்கிய தளபதியாக இருக்கும் நம் மாவட்டத்துக்குரிய முதல் VIP மதிப்புக்குரிய ஐயா கே. சிவகாசி மாநகர துணை மேயர் விக்னேஸ்வரி பிரியா அவர்களையும் இந்த நேரத்திலே
அமைச்சர் மாண்புமிகு KKSSR அவர்களுக்கு நிர்வாகிகள் கருப்பசாமி தலைவர், ரமேஷ் செயலாளர் மேடைக்கு
போட்டியிடுவோம் என எந்தவித எண்ணம் இல்லாமல் இயற்கை மீது கொண்ட பெருங்காதலால் இப்பணியை செய்த துரை வைகோ அப்பகுதியில் உள்ள மக்களின் மனதில் இடம் பெற்றார். பதவி கிடைக்குமா, அதனால் வருமானம்.
மரங்களை, குப்பை மேடுகளை அகற்றிவிட்டு முதல் கட்டமாக 7 ஏக்கரில் முள்வேலி அமைத்து போர்வெல் வசதி செய்து, சொட்டு நீர் பாசனம் வசதி செய்து, நாட்டு மர வகைகள் கொண்ட குறுங்காடு மற்றும் அடர்வனம் அமைய போகின்றது. இந்த குறுங்காட்டில் அடர்வனத்தில் இலுப்பை, ஈட்டி, வேங்கை, அசோக மரம், வேம்பு, தேக்கு, நாகலிங்கம், ருத்ராட்சம், திருவோடு.
இத்தகைய ஒவ்வொரு இடங்களிலும் பசுமை பரப்புகளை நாம் உருவாக்க வேண்டும். இந்த குறுங்காடு இங்கே உருவாகிறது. இங்கே என்னென்ன மரங்களெல்லாம் வருகிறது என்று தம்பி சொல்லுகிற போது நான் உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருந்தேன். அதில் ஒரு மரம், ஒரு தாவரம் கூட அந்நிய தாவரம் கிடையாது. அத்தனையும் இந்த பூமிக்கான ஒரு தாவரங்களை உருவாக்குவதிலே அவர் தனி கவனம் எடுத்துக்கொண்டு அந்த
முயற்சி எடுத்து சமுதாயத்திற்காக, அது விஸ்வநத்தம் கிராமத்திற்கு இந்த சிவகாசி தொகுதியில் ஒரு 7 ஏக்கரில் மிக சிறப்பாக ஒரு பசுமை காடுகளை உண்டாக்கக்கூடிய அந்த சூழ்நிலையை துரை வைகோ உண்டாக்கியதற்காக உடனடியே தம்பி அவர்களை நாங்கள் மனப்பூர்வமாக நானும் தம்பி தங்கம் தென்னரசும் வாழ்த்த கடமைப்பட்டிருக்கிறோம். எனக்கு துரை.